வணக்கம் நேயர்களே. Tenkasi Makkal Selvan YouTube channel மூலமாக உங்களை பார்க்கறதுல ரொம்ப சந்தோஷப்படுறேன். என்னோட பேர் காவியதர்ஷினி. நான் பிறந்தது வந்து சுரண்ட பக்கம் ஊத்துமலை. இப்போ இருக்கிறது தென்காசி குற்றாலம் குடியிருப்பில் இருக்கிறேன் நான். அதாவது என்னோட 13 வயசுலேருந்தே நான் கோவில் கும்மிப்பாட்டு, முளைப்பாரி வளர்ப்பு, இந்த இது எனக்கு ரொம்ப பிடிக்கும். நான் சின்ன வயசுலேருந்தே நான் திருநங்கையாக மாறதுக்கு முன்னால் இருந்தே கோவில் கும்மிப்பாட்டு பாடுறது வந்து பாட்டி, வயசான பாட்டி அவங்கெல்லாம் படிக்கும்போது நான் ஓடி ஓடி போய் பார்ப்பேன். இது எந்த கோயிலாக இருந்தாலும் அது நம்மளும் அதே மாதிரி படிக்கணும்னு சொல்லி அதை மனசில் ஏற்றிக்கிட்டு சின்ன வயசுலேருந்தே கும்மிப்பாட்டு வந்து படிக்க ஆரம்பித்து பிகாம் படித்து பிகாம் தேர்ட் இயர் முடிக்கும்போது திருநங்கையாக மாறக்கூடிய சூழ்நிலை ஆயிருச்சு. திருநங்கையாக மாறிட்டேன். இப்போ மாறி 10 வருஷம் ஆகிருச்சு. இருந்தாலும் அந்த கும்மிப்பாட்டு முளைப்பாரியை விடக்கூடாதுன்னு சொல்லி நானும் என்னை சார்ந்த திருநங்கைகளும் நிறைய கோவில் குளம் எல்லாம் போய் இந்த முளைப்பாரி வளர்த்து கும்மிப்பாட்டு படிச்சுட்டு இருக்கிறோம். இந்த கும்மிப்பாட்டு படிச்சுட்டு இருக்கும்போதே எனக்கு வில்லுப்பாட்டு மேலே அப்பத்துலேருந்தே ஒரு ஆர்வம். அதாவது காலேஜ் படிக்கக்கூடிய சமயங்களில் வந்து என்னோட குருநாதர் பண்பொழி மாரியம்மாள் அவங்க வீட்டுக்கு போயிட்டு அந்த வில்லுப்பாட்டு எப்படி பாடுறாங்க வைப்பாங்கன்னு கேட்கும்போது, சரி நம்ம இப்படி திருநங்கையாக இருக்குமே, நம்ம எப்படி பாடுறது அப்படிங்கிற ஒரு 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 பயம் மனதில் இருந்துச்சு. எனக்கு முந்தைய திருநங்கைகளும் நிறைய வில்லிசை கலைஞர்கள் நிறைய இருக்கிறாங்க. சரி அவங்களோட வழியில் நம்மளும் அடுத்து படிக்கணும் அப்படின்னு சொல்லி அந்த வில்லிசையை கையில் எடுத்து, அதாவது நான் முளைப்பாரி போட்டிருக்க கோயிலுக்கு எந்த வில்லிசை வந்தாலும் அந்த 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 வில்லுப்பட்டியில் உட்காந்து கொஞ்ச நேரம் அந்த சாமி ஆட்டம்னு சொல்லுவாங்க, சாமி ஆட்டம், ஆட்டப்பந்தி, கும்மிப்பாட்டு, இதை ஒரு 20 நிமிஷம் நான் படிப்பேன். அது ஒரு 4 வருஷத்துக்கு முந்தியெல்லாம் நான் அப்படியே படிச்சிருக்கிறேன். இருந்தாலும் அந்த வில்லிசையை வந்து முறைப்படி கற்றுக்கிடணும் அப்படின்னு சொல்லி என்னோட குருநாதர் பண்பொழி மாரியம்மாக்கா அவங்ககிட்ட போய் அவங்க முறைப்படி ஒரு ஒரு கதையாக சொல்லி கொடுத்தாங்க. அதாவது இந்த வில்லிசை கலை வந்து எப்போதுமே ஒரு அழியாத கலை. ஆமாம், கலைஞர்களுக்கு அழிவு உண்டு, கலைக்கு அழிவே கிடையாது. அதாவது ஆரம்ப காலத்துல இருந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா கோவில் குளங்களை வந்து மைக் இல்லாமல் தான் வில்லு பாடியிருக்காங்க. பெரிய பெரிய புலவர்கள் யாராக இருந்தாலும் மைக் இல்லாமல் அந்த வில்லிசையை இது பண்ணியிருக்காங்க. கும்மிப்பாட்டுங்கிறது நம்ம முளைப்பாரியில் அந்த அம்மனை வர்ணித்து அந்த முளைப்பாரி வளர்த்தல், அந்த ஊர் செழிக்கணும், நாடு செழிக்கணும், இது வந்து கும்மிப்பாட்டு. வில்லுப்பாட்டு அப்படின்னா அந்த தெய்வங்களோட வரலாறு, தெய்வங்கள் பிறந்தது, வளர்ந்தது, அது எவ்விதம், அது எந்த விதமாக அந்த ஊருக்குள்ளுக்கு வந்துச்சு அப்படின்னு சொல்கிறது தான் வில்லிசை கதை. இந்த வில்லிசை கதையில் வந்து பெரிய பெரிய புலவர்கள் இதுக்கு முதல்ல சொல்லி கொடுத்தவங்க, அதாவது வாசுதேவநல்லூர் அருணாச்சலத்தம்மாள், நம்ம வாகைக்குளம் பிச்சம்மாள் அம்மா அவங்க, நைனாகரம் சுப்புலட்சுமி அம்மா அவங்க, ரீசெண்டாக நம்ம தோணித்துறை முத்துலட்சுமி அம்மா அவங்க, கிருஷ்ணாபுரம் முத்துலட்சுமி அம்மா அவங்க, பண்பொழி மாரியம்மக்கள் அவங்க, இன்னும் நிறைய கலைஞர்கள், அதாவது ஆயம்பூர் அருணாச்சலம் தாத்தா அவங்க, ஆண் வில்லிசை கலைஞர்கள், பெண் வில்லிசை கலைஞர்கள், திருநங்கைகளே வில்லிசை கலைஞர்கள் இருக்கிறாங்க. ஆமாம், இந்த கதை வழிகளெல்லாம் கேட்டு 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 இப்போ முறைப்படி இப்போ வில்லு அரங்கேற்றம் பண்ணி இப்போ அந்த கதைகளெல்லாம் கற்றுக்கிட்டு இருக்கிறேன். அட்வான்ஸ் வருது, வந்து கேட்டுட்டு இருக்கிறாங்க. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அதாவது வில்லிசை கலைங்கிறது வந்து ஒரு தெய்வம் எப்படி பிறந்து வளர்ந்து அந்த கோவிலுக்குள்ளுக்க வருது, அந்த ஊர் வழக்கம் என்ன, அந்த நாட்டு வழக்கம் என்ன அப்படின்னு சொல்கிறது தான் இது அந்த வில்லிசை. வில்லிசை எப்படின்னா அது கடவுள் காலத்திலே கடவுள் வந்து கடவுள்களே கடவுளுக்காக படிக்கப்பட்டது தான் அந்த வில்லிசை. வில்லிசை வந்து அந்த இதில் இருக்க அந்த பொருட்கள் எல்லாமே கடவுளோட கையில் வச்சிருந்த ஒரு ஆயுதங்களாக தான் கருதப்படுது. அந்த நம்ம ராமபான வில்லு அப்படின்னாலே அந்த வில்லு வந்து ராமர் கையில் இருக்குது. ராமர், அர்ஜுனர், பரசுராமர் இவங்க 3 பேர் கையில தான் அந்த வில்லு உண்டு. உடுக்கு வந்து சிவபெருமான் கையில இருக்குது. அந்த இதுல உள்ள மணிகள் வந்து நவ கிரகங்களை குறிக்குது. அப்படி ஒரு ஒரு கருவிகளுமே கடவுளோட சார்ந்ததை தான் குறிக்குது. அந்த காலத்துல அந்த கடவுள்களே கடவுளுக்காக அந்த படிச்ச வில்லு தான். அதாவது சங்க இலக்கியங்கள் இது எப்படி சொல்லப்படுது அப்படின்னா, ஒரு வில்லிசை கலைஞர்கள் தலைமை பாடகர் உட்கார்ந்து பாடினாங்கன்னா அந்த வில்லு எப்படி வளைஞ்சிருக்கு, அதை மாதிரி அந்த வில்லு பாடகரோட முதுகு வளைஞ்சாலும் அவங்க படிச்சு தான் ஆகணும் அப்படிங்கிற ஒரு இதுதான் அந்த. ஏன்னா அந்த அளவுக்கு வந்து விடிய விடிய படிச்சிருக்கிறாங்க. இதுக்கு முந்தி மூத்த புலவர்கள் எல்லாருமே படிச்சிருக்கிறாங்க, இப்பவும் படிச்சுட்டு இருக்கிறாங்க. அதனால இந்த வில்லிசை கலையானது வந்து ஒரு தெய்வீக கலை, தெய்வத்துக்கு பாடப்படும் கலை. உலகம் நம்ம நாட்டு நம்ம மக்களுக்கு சார்ந்த ஒரு ஒரு அழியாத ஒரு கலை. அந்த கலையை நான் கையில் எடுத்துருக்கிறதுக்கு ரொம்ப பெருமைப்படுறேன். இப்போ நான் திருநங்கையாக இருந்து இந்த கும்மிப்பாட்டு கலையும் கற்றுக்கிட்டு இந்த வில்லையும் முறைப்படி கற்றுக்கிட்டு நான் படிச்சுட்டு இருக்கிறேன் அப்படின்னா, காவியாவோட மறுபக்கம்னா உங்களுக்கு எப்படி சொல்கிறதுன்னு தெரியல. காவியாவோட மறுபக்கம்னா என்னோட திருநங்கை வாழ்க்கை. என்னோட திருநங்கை வாழ்க்கையில் வந்து நான் சின்ன வயசுலேருந்தே என்னோட பழக்க வழக்கங்கள் எல்லாமே அப்படி தான் இருக்கும். திருநங்கையை மாதிரி வீட்டை விட்டு வெளியில் வந்து முளைப்பாரி கும்மிப்பாட்டுன்னு வந்து, அதாவது என்னை திருநங்கை பன்னீர்செல்வி அம்மா அவங்களுக்கு கீழே தென்காசி மாவட்டத்தில் ஒரு 200 பேர் இருக்கிறாங்க. அவங்க என்னை ஆதரிச்சாங்க. இன்னை வரைக்கும் இந்த வில்லிசை கலையாகட்டும், எந்த ஒரு கலையாகட்டும், ஏன்னா அவங்க வந்து மளிகை கடை வச்சுருக்கிறாங்க. இன்னும் நிறைய ஏழைகளுக்கு வந்து நல்லது செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க. ஒரு திருநங்கையாக இருந்தாலும் அவங்களுக்கு வர வருமானத்தில் அதை பார்த்து நம்ம அம்மா இப்படி இருக்கிறாங்க, நம்ம திருநங்கை அம்மா, நம்ம பன்னீர்செல்வி அம்மா இப்படி இருக்கிறாங்க, அதுபடி நம்மளும் இருக்கணும் அப்படிங்கிற ஒரு ஆசையில் இந்த வில்லிசை கலையை கையில் எடுத்திருக்கிறேன். நான் கும்மிப்பாட்டு கலையில் கையில் எடுத்து நிறைய ஊர்களில் நிறைய சவால்களை மேற்கொண்டேன். என்னதான் நம்மளுக்கு வந்து அந்த கும்மிப்பாட்டுன்னு சொல்லி நம்மளை கூப்பிட்டாலும் திருநங்கை அப்படின்னு சொல்லி நம்மளை வந்து குறைவாக பேசுகிறவங்க இருக்க தான் செய்கிறாங்க. என்னோடய வாழ்க்கையில் அது நிறையவே நான் அனுபவிச்சிருக்கிறேன். ஏன்னா கிட்டத்தட்ட 13 வருஷத்துக்கு மேலே நான் அந்த கும்மிப்பாட்டு ஒரு ஒரு ஊருக்கும் போய்கிட்டு இருக்கும்போது நிறைய சந்திச்சிருக்கிறேன். சந்திச்சு நான் அதை வந்து துவண்டு போகலை. ஆமாம், இந்த திருநங்கை சமுதாயத்தில் வந்து அந்த அம்மா பன்னீர்செல்வி அம்மா ரொம்ப ஆதரிச்சாங்க. என்னோட கஷ்டத்தில் நிறைய பார்த்துக்கிட்டாங்க.
இருந்தாலும் இந்த வில்லிசை, இந்த கும்மிப்பாட்டு, இதை இன்னும் என்னை சேர்ந்த ஒரு 10 திருநங்கைகளுக்காச்சும் நான் சொல்லி கொடுக்கணும்னு தான் என்னோட ஆசை. அதாவது இன்னும் அந்த வில்லிசை கலையில் வந்து முழுமையாக நான் படிக்கணும். எந்த ஒரு கோயிலாக இருந்தாலும் அந்த சாமியோட கதையை முழுமையாக அந்த ஊர்க்காரங்களுக்கு படித்து நான் கொடுக்கணும் அப்படிங்கிறதுல நான் ரொம்ப தெளிவாக இருக்கேன். கண்டிப்பாக படித்து இந்த பெரிய பெரிய புலவர்களோட பெயர்களை நம்ம காப்பாற்றணும் அப்படிங்கிறது தான் என்னோட ஆசை. அதாவது திருநங்கையாக இருந்து இந்த ஆசை எனக்குள்ளுக்கு வந்திருக்குது. எனக்கு உண்மைக்குமே ஒரு பெரிய சந்தோஷமாக தான் இருக்குது. அதாவது இந்த வில்லிசையில் அந்த ஒரு ஒரு என்னோட குருநாதர் பட்ட கஷ்டங்கள், என்னோட குருநாதர் பண்பொழி மாரியம்மாள் அவங்க சொல்லுவாங்க. எப்படி அப்படின்னா, அவங்க அப்போ கரண்ட் கிடையாது, மண்ணெண்ணெய் விளக்கு வச்சு தான் அவங்க வில்லு படித்தாங்க. அந்த வில்லுக்காரங்களுக்கு வந்து சம்பளம் கொடுக்கறதுக்கு கூட அவங்க அம்மாவோட திருமாங்கல்யத்தை அடகு வச்சு தான் அந்த சம்பளம் கொடுப்பாங்களாம். அந்த கஷ்டத்தெல்லாம் சொன்னாங்க. அப்போ அந்த கஷ்டத்தை பார்க்கும்போது வாழ்க்கையில் கஷ்டப்படாமல் நம்ம எதையுமே முன்னேற முடியாது, நம்ம கஷ்டப்பட்டு தான் முன்னேறும்னு சொல்லி அந்த குருநாதர் வார்த்தைகளுக்கு. அதே மாதிரி எங்கள் பன்னீர்செல்வி அம்மாவும் சொல்லுவாங்க, நான் வாழ்க்கையில் சின்ன வயசுலேருந்து எவ்வளோ கஷ்டப்பட்டேன் பாப்பா அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த கஷ்டங்களெல்லாம் பார்த்து நம்ம வீட்டில் அப்பா அம்மா நம்மளை கஷ்டப்பட்டு வளர்த்தது. ஆமாம், நம்ம ஏனைய திருநங்கைகள் எவ்வளவோ கஷ்டப்பட்டு அன்பாலையும் பாசத்தாலையும் அவங்க இறந்து போய் அந்த ஒன்னொன்னையும் பார்க்கும்போது என் மனசில் அது ஆழமாக பதிஞ்சது. பதிஞ்சு நம்ம இந்த கலையை, நம்மளுக்கு தெரிஞ்ச கலையை நம்ம கண்டிப்பாக நம்ம படிக்கணும், நம்ம படித்து நம்ம வந்து அந்த பேர் புகழ் சேர்க்கணும், திருநங்கையில இப்படி படிக்காங்க அப்படின்னு சேர்க்கணுங்கிற ஒரு ஆர்வம் எனக்கு இப்போ வரைக்கும் இருந்துகிட்டு இருக்கு, இன்னும் இருக்கும். என்னை சார்ந்த 10 திருநங்கைகளுக்கும் நான் கண்டிப்பாக படிக்க வைப்பேன். இன்னொன்று என்ன அப்படின்னா, வில்லிசை கலைஞர்கள் எல்லாருமே திறமை வாய்ந்தவர்கள் தான். யாரையுமே யாரும் திறமை வாய்ந்தவர்கள் அற்றவர்களாக நம்ம சொல்ல முடியாது. ஆண் வில்லிசை கலைஞர்களாகட்டும், பெண் வில்லிசை கலைஞர்களாகட்டும், திருநங்கை வில்லிசை கலைஞர்கள் அனைவருமே திறமை வாய்ந்தவங்க தான். அவங்கவுங்களுக்குள்ளுக்கு ஒரு திறமை இருக்கும். மக்களாகிய நீங்கள் வாய்ப்பு கொடுத்தா மட்டும்தான் அது நடக்கும் கண்டிப்பாக. இன்னொன்று என்னென்னா, இப்போ நான் திருநங்கையாக வில்லு படித்து அட்வான்ஸ் எல்லாமே வருது. இருந்தாலும் டக்குன்னு ஃபோன் எடுத்துட்டு யார் பேசுகிறது, நான் காவியா பேசுகிறேன், திருநங்கையா, நான் திருநங்கை தான் பேசுகிறேன், நான் ஒரு நிமிஷம் கூப்பிடுன்னு சொல்லிட்டு ஃபோனை கட் பண்ணுவாங்க. அதெல்லாம் மனசுக்கு ஒரு இதாக தான் இருக்குது. இருந்தாலும் பரவாயில்ல, மறுபடியும் அந்த அவங்க ஃபோனை எடுக்காதவங்க அந்த மறுபடியும் அவங்க கூப்பிடுற வைக்கிற அளவுக்கு என்னோட திறமையை நான் வளர்த்துக்கணும்னு தான் ஆசைப்படுறேன். இன்னொன்று, அது ஆணாக இருக்கட்டும் பெண்ணாக இருக்கட்டும் திருநங்கையாக இருக்கட்டும், நான் சொல்லக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னா, உங்களோட மனசை தளர விடாதீங்க. யாராக இருந்தாலும் உங்களோட மனசு அன்பு பாசத்துக்கு அடிமையாகுங்க. அவங்க நம்மளை வந்து நம்மளுக்கு உண்மையே இல்லைன்னு தெரிஞ்சிருச்சு அப்படின்னா துவண்டு போகாதீங்க யாரும். அவங்களுக்கு முன்னாடி வாழ்ந்து காட்டுங்க, ஜெயிச்சு காட்டுங்க, மனசுல ஒரு வைராக்கியத்தை ஏற்படுத்துங்க. உண்மைக்குமே திருநங்கை மக்கள் அப்படின்னாலே ஒரு அன்பால் அவங்கள என்னன்னாலும் பண்ண முடியும். ஏன்னா அன்புக்கு அடிமையானவங்க தான் திருநங்கை மக்கள். நிறைய பேர் நடனத்தில், கணியான் கூத்துல, பேச்சாளரில், சமையல் வேலையில், இன்னும் என்ன மாதிரி வில்லிசை கும்மிப்பாட்டு பாடல்கள் எல்லாத்துலையும் எல்லா துறைகளையும் முன்னேறிக்கிட்டு தான் இருக்கிறாங்க. அவங்க முன்னேறினாங்கன்னா அவ்வளோ கஷ்டத்தை அவங்க அனுபவிச்சிருப்பாங்க. ஆனால் அவங்களுக்கு வந்து அவங்கள டக்குன்னு இது பண்ணணும் அப்படின்னா அந்த அன்பு பாசத்தால் அவங்க ரொம்ப மனசு துவண்டு அவங்கள வந்து விட முடியாமல் ரொம்ப மனசு கஷ்டமாக ஆகுவாங்க. அதனால் உங்களை யார் உதாசீனப்படுத்தினாலும் அவங்க கண்ணுக்கு எதுக்கு நீங்கள் வாழ்ந்து காட்டுங்க, ஜெயிச்சு காட்டுங்க. அது ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் திருநங்கையாக இருந்தாலும் யாராக இருந்தாலும் நம்ம அவங்க கண்ணுக்கு எதுக்கு நம்ம நல்லா இருக்கணும் அப்படிங்கிற ஒரு வைராக்கியத்தை மட்டும் வச்சுட்டு உங்களுக்கு என்னென்ன துறையில் பிடிச்சிருக்கிறோ நீங்கள் அதை சிறப்பாக இது செயல்படுங்க. உங்களுக்கு கண்டிப்பாக வெற்றி நிச்சயம். அந்த வரிசையில் தான் இந்த காவியாவும் வில்லுப்பாட்டை கையில் எடுத்திருக்கிறேன். கும்மிப்பாட்டில் என்னால் தெரிஞ்ச அளவுக்கு நான் பல ஊர் போய் படித்தாலும் இந்த வில்லிசை கலையில் என்னோட மூத்த குருநாதர்கள், மூத்த வில்லிசை புலவர்கள் அவர்கள் எப்படி அந்த கற்று முறைப்படி கற்று அந்த கோயிலுக்குள்ள வரலாறை அந்த கோயில் மக்கள் மனசில் பதிய வைக்கிறாங்களோ அதே மாதிரி நானும் பதிய வைப்பேன்னு சொல்லி நான் கேட்டுக்கிறேன். ரொம்ப நன்றி அனைத்து நேயர்களுக்கும்.
ரசிகனை ரசிக்கும் தலைவா.